சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், thiruparankundram மலையில் தீபம் ஏற்றல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அடையாள உண்ணாவிரதமாக அந்த தொகுதி, அதாவது அந்த ஏரியா மக்கள் வந்து உண்ணாவிரதம் இருக்காங்க.
ஆமாம், அந்த ஏரியா மக்கள் ஒன்றாவது இருக்கிறாங்க.
அதை பற்றி உங்க கருத்து என்ன?
அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க முஸ்லீம் பாப்புலேஷன் கூட எதுவும் வந்து அதுக்கு எதிர்ப்பாக எதுவுமே தெரிவிக்கலை. அது மத நல்லிணக்கம் இருப்பது இருக்குது அப்படின்றது உணர்த்துவதாக இருக்கிறது. இதுக்கு என்னமோ அவங்க ஓட் பேங்க்குக்காக இப்படி பண்ணுறாங்கன்னு என்னுடைய கருத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா thiruparankundram மலையோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று தான் அப்போ இருந்த சர்க்கார், ஆங்கில சர்க்கார் கீழே இது வருது. அப்போ தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா எட்டாவது செஞ்சுரியிலே இது கட்டப்பட்டது. பாண்டிய மன்னர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. இப்போ கோர்ட்டில் கேஸ் இருக்குது. இப்போ ஒரு முடிவு வரும், கோர்ட்லேருந்து ஏதோ ஒரு பக்கம் வரும். ஆனால் இந்த முடிவு என்னெல்லாம் நடக்கும்னா ஒரு பெரிய நகைச்சுவையாக இல்லை, சீரியஸாக நடக்கும். என்னென்னா, பென்னி குயிக் வந்து முல்லை பெரியார் அணையை அவருடைய ஆட்சி காலத்தை கட்டுறார். பணம் இல்லாமல் என்னாச்சுன்னா அதை வந்து வேண்டான்னு சொல்கிறான் பிரிட்டிஷ் அரசு. இருந்தாலும் இவர் வந்து தன்னுடைய கையில் இந்த காசெல்லாம் போட்டு பெண்கள் அவங்க ஒய்ஃபோட நகைலாம் போட்டு கட்டுறாரு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், பென்னி குயிக்கு சொந்தம் இருக்கா இல்லையா இன்றைக்கி முல்லை பெரியார் அணை? அவர் வந்து கே கேஸ் போடலாம்ல, அவர் வந்து உரிமை கொண்டாடலாம்ல. அது அதனுடைய தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி central railway station, Egmore railway station, ஏன் பல வழக்குகளை விசாரிக்கும் உயர்நீதிமன்றம், அப்போ சட்டமன்றம் இருக்குது. இதெல்லாம் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்டதான். அப்போ நாளைக்கு அவங்க வந்து உரிமை கொண்டாட மாட்டாங்களா? ஏன் அப்படின்னா அரசாங்கம் மாறும்போது என்ன நடக்குன்னா, எந்த அரசுக்கு சொந்தமோ அந்த அரசாங்கங்களினுடைய ஆளுமைக்கு அது போயிடும் என்பது தான் அது. ஆனால் இந்த thiruparankundram விஷயம் பார்த்தீங்கன்னா இல்லை எங்களுக்கு சொந்தம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க பேசிக்கொண்டே போகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் பாருங்கள், நம்ம வந்து ஒரு இடம் வாங்குகிறோம். அந்த இடத்த வந்து நம்ம கைட்லைன்ஸ் வேல்யூ அப்படின்னு அரசாங்கம் வந்து நம்ம கட்டுறோம் ஒவ்வொரு தடவையும் நம்ம வாங்கும் போதெல்லாம். இது என்னென்னா அரசாங்கத்துக்கு நம்ம வரியை கட்டி நம்ம வாங்கிக்கிறோம். ஆனால் அந்த அரசாங்கங்களுக்கு தான் அது சொந்தம். இப்போ நீங்கள் வீடு வச்சிருக்கீங்களோ அது அரசாங்கத்துக்கு சொந்தம் தான். உங்களுக்கு வந்து தொண்ணூற்றி ஒம்பது வருட குத்தகைக்கு தான் கொடுக்கப்படுகிறதே என்பதை தவிர வேறு நீங்கள் ஜாஸ்தியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு தான் நம்ம ஒவ்வொரு தடவையும் விற்கும் போதும் நம்ம டாக்குமெண்ட் செலவு, அதாவது பத்திரம் வாங்குகிறோம். அது என்னென்னா அரசாங்கமும் வாங்குபவர்களுக்கு இடையில் வர்றது தான் அந்த டாக்குமெண்ட் பேப்பர் பத்திரம். அதுக்கப்புறம் தான் எக்ஸ்ட்ரா பணத்தை நீங்கள் வந்து யார் ஆளுமை, யார் அந்த இடத்துல குடியிருக்காரோ அவருக்கு ப்ரீமியம் ப்ரைஸ் கொடுத்து வாங்குறீங்க. ஸோ எனவே என்னென்னா என்னுடைய புரிதல் என்னென்னா எல்லாமே அந்தந்த அரசாங்கங்களுக்கு தான் சொந்தம். அதுதான் அதனுடைய அதனுடைய என்னது உண்மைத்தன்மை, அதுதான் அது. ஸோ இதே மாதிரி இந்த சிக்கந்தர் மலையெல்லாம் என்ன சொல்ல போகிறாங்கன்னு எல்லாம் உலகமே, சாரி இந்தியா முழுமைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது என்ன முடிவாகும்னு சொல்லி கொஞ்சம் தெரிஞ்சு போயிடும் இப்போ நாளைக்கோ நாளைக்கோ நினைக்கிறேன்.
சார், இப்போ அங்கே இருக்கிற மக்களே வந்து பார்த்தோங்கன்னா அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்கிறேன், அதாவது இஸ்லாமியர்களும் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. அது தீபம் தானே ஒரே நாளில் ஏற்றி இருந்தால் முடிஞ்சிருக்கும். ஆனால் அவங்களும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. ஏன் எப்படி சார் இந்த சூழல் வந்து ஏற்படுது?
பாருங்க, இதனுடைய மூலமாக அதாவது ஃபஸ்ட்டு எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா, நவாஸ்கனி வந்து அந்த அந்த போர்டில் இருக்கிறாரு. ஸோ அதனால் அவர் வந்து இதை போய் பார்க்குறாரு. சரி, பார்க்குறதுல ஒன்றும் தப்பே சொல்ல, வக்ஃப் போர்டுக்கு சொந்தம்னு நீங்கள் சொல்கிறீங்க, போங்க, அங்கே போய் நான் பிரியாணி சாப்பிடுவேன். இதெல்லாம் வந்து அதிகமாக பட்டுனாங்க. இதுக்கு என்னென்னா, என்னுடைய பின்னணியில் ஒரு எலெக்ஷனை கருத்தில் கொண்டு தான் நவாஸ்கனி அங்கே போயிருக்காரு. அவர் தான் வந்து சொல், அவர் போன பின்னாடி தான் எல்லாருக்குமே அங்கே ஒரு கல் தூண் இருக்குது தெரியும். உங்களுக்கு தெரியுமா? யாருக்கு தெரியும்? இப்போ தான் வெளிச்சம் போடுறாங்க. அப்போ இவர்கள் அந்த மைனாரிட்டி ஓட்டை வாங்கணும் அப்படின்ற ஒரே குறிக்கோளில் தான் அங்கே போனாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னா, எதிராளி பக்கமாக போய் ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்துருமோன்னு ஒரு விஷயம் இருக்குது இன்றைக்கி. அது மாதிரி
சார் அங்கே வந்து பத்திரிகையாளரே வந்து பல பேர்கிட்ட வந்து ஒரு கருத்து கணிப்பு மாதிரி எடுத்தாங்க, அதான் இஸ்லாமியர்கிட்ட. அது எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு அவங்க வந்து சொன்னாங்க. அவங்களுக்கே ஆட்சேபனை இல்லை அப்படின்னா இது எங்கே சார் பிரச்சனையாக இருக்குது?
சரி, இதில் ஒரு பிரச்சனைனா இங்கே பாருங்க, உண்மையான முஸ்லீம் வந்து தர்காவுடைய வணக்கத்தை ஏற்றுக்க கூடாது. அது இஸ்லாமில் சொல்லப்படுது. தர்கா என்பது நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்ம பாகிஸ்தானி இந்த மாதிரி இடங்கள் தான் இருக்கே தவிர அங்கே கிடையாது. எது உண் உண்மையான இறைவனுடைய கடைசி தூதர் முகமது நபி அவர்கள் நம்ம அந்த குரானில் சொல்லப்பட்ட பிரகாரம் தர்காக்கள் வணங்கும் இடம் இல்லை. ஒன்று, அதெல்லாம் புரிஞ்சிருக்கு. அதனால தான் அவங்க எதுவும் மறுப்பு சொல்லலை. ரெண்டாவது என்னன்னா, ஒரு மனிதன் வந்து மரணித்த பின்னாடி எல்லாரையும் வந்து பூமிக்குள்ளே தான் நம்ம புதைக்கிறோம். ஏன்னா இந்த பூமி, அந்த பூமியில் வந்த சாப்பாடை சாப்பிட்டு தான் இந்த வாங்க நம்ம வந்து பழைக்கிறோம். நம்ம மரணத்துக்கு பின்னால் திரும்பி பூமிக்கே கொடுக்கணும். இதுதான் வந்து அதாவது சுழற்சி முறையில் நம்ம இறைவன் அப்படி பண்ணான். ஒரு ஆள் ஒரு மரண மரணமடைந்தால் சொல்கிறார்கள், அவரை பாறை மேல் வைக்கிறாங்க. இது இஸ்லாமுக்கு வந்து எதிரான ஒரு இது. பாறை மேல் எந்த ஒரு மனிதனையும் இது வரைக்கும் எங்கேயுமே புதைக்கலை இஸ்லாமிய சட்ட பிரகாரம். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். ஆனால் இதெல்லாம் மீறி தான் அமெரிக்கா பாருங்க, பின்லாடனை கொண்டு போய் கடலில் கொண்டு போய் வச்சான், ஜலசமாதி பண்ணான். ஏன்னா அவங்க அவன் அவனை அந்த இஸ்லாமிய சமுதாயத்து மேலே வெறுப்பு உணர்வை காட்ட பண்ணான். ஓகே, அது ஒன்று. அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய அது அது அந்த இதுவை ஒட்டி வர பிரச்சனைகள் இல்லை. இது வந்து அரசியலுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பிரச்சனை. அதனால தான் இந்த படித்தவர்கள் எல்லாமே, இந்த பத்திரிகையாளர் எல்லாமே அப்படியே ஒதுங்கி போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்மைத்தன்மை தெரியும். அதுதான் இந்த தர்கா, இந்த சிலை வணக்கம் மாதிரி இதெல்லாம் இந்துக்களை சார்ந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம கூட நான் கூட போயிருக்கேன், நம்ம கோவளம் பீச்சுக்கு போய் அங்கே வேண்டியிருக்கேன். பாத்தியாக பண்ணுறது பாத்தியாவே கிடையாது. எங்கே இதை உண்மையான அந்த இஸ்லாமிய இது பிரகாரம் இந்த பாத்தியா பண்ணுறது, இந்த போய் வேண்டிக்கிறது, பூட்டு போடுறது, இந்த மாதிரி நடைமுறைகள்லாம் எல்லாம் ஒரு இந்து விஷயத்துலேருந்து கொண்டு வந்து இறக்குமதி செய்யப்பட்டது. எனவே அது கண்டிப்பாக அது வந்து இஸ்லாமிய இது கிடையாது.
சார் அந்த thiruparankundram விவகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஆர் சாமிநாதன் மேலே வந்து தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார் சார். ஆனால் சு வெங்கடேசன் அவர்கள் வந்து அங்கே இது வந்து அது வந்து ஒரு பிரச்சனையாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வந்து ஒன்று போட்டிருந்தார் சார். அது எப்படி சார் பார்க்கணும்?
சரி, இது வந்து தப்பு. இது அவருக்கு சரித்திரமும் பார்க்கல, ஒன்றும் பார்க்கல. ஒரு நீதிமன்ற இதெல்லாம் நீங்கள் வந்து தலையிடக்கூடாது, எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது, அது வேற விஷயம். சு வெங்கடேசனுக்கு என்ன தெரியும்? முதல்ல போய் மதுரையில் போய் பார். அந்த மதுரை மீனாட்சி அவர் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா பார்க்க அது உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயின டெம்பிள் கட்டுறாங்க. ஏற்கனவே மதுரை மீனாட்சியை பார்க்கறதுக்கு உலகம் முழுவதும் வராங்க, இந்தியா முழுமையிலிருந்து வராங்க. அங்கே போய் ஜெயின டெம்பிள் கட்டிருக்காரு. முதல்ல உன் தொகுதியை போய் பார், நீ என்ன பண்ணியிருக்க? காசுக்காக எல்லாம் மாற்றக்கூடிய ஒரு ஆள் தான் இந்த சு வெங்க இந்த வெங்கடேசன். அவருடைய இதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நல்லா கொள்ளையடிச்சிருக்காரு. ஒரு போக்குவரத்து, அதாவது ஒரு நிறுத்தத்துக்கு போகிறாரு, மக்கள் நிறுத்தம், பேருந்து நிறுத்தம், அஞ்சு லட்ச ரூபாய் போட்டு பதினஞ்சு லட்சம் ரூபாய் வாங்குறாரு. எனவே இவரெல்லாம் வந்து சரித்திரம் தெரியாமல் சும்மாலாம் பேசக்கூடாது. இது இதெல்லாம் என்ன நடக்க போகுதுன்னா, கம்யூனிஸ்ட்டு இனிமேல் நீ வரமாட்டீங்க நீங்கன்றது மட்டும் அது ஞாபகத்தில் வச்சுங்க. இனிமேல் உங்களுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டான்.
சார், இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து பார்த்தோம்னா சுற்றி அந்த கடைகள்லாம் இருக்கும்போது அங்கே இஸ்லாமியர்களும் கடை வச்சுருக்காங்க சார்.
ஆமாம்
இப்போ நீங்கள் பார்க்கும்போது வந்து பார்த்தோன்னா இதெல்லாமே ஒரு சமத்துவம் மாதிரி தானே சார் தெரியுது.
சார், நம்ம இங்கே பாருங்க, இஸ்லாமியர் அப்படிலாம் நம்ம இப்போ தாங்க வருது பேப்பர்லேயும் மீடியா தாங்க நம்ம இஸ்லாமியர் எல்லாம் மாமா மச்சான் எல்லாம் அப்படி தாங்க பண்ணுறோம். எனக்கு ஒரு நான் கீழே விழுந்து ரத்தம் இருந்தால் அவன் அவன் ஒருத்தன் வருவான், ஒரு முஸ்லீம் வருவான், தொப்பி போட்டவன் தான் அந்த ஹெல்ப் பண்ணுவான். ஸோ இதெல்லாம் நம்ம மத நல்லிணக்கம். இந்த மாதிரி வெங்கடேசன் போன்ற ஒரு ஆட்கள்லாம் இவங்களால் தான் மதம் வந்து இப்போ கலவரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்காங்க. தான் அரசியலில் போனோம், பாராளுமன்றத்தில் போய் உட்காரன்றதுக்காக அதுக்காக இந்த மத கலவரங்களை உருவாக்காங்க. ஏன்னா ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் தான் அவங்களுக்கு தேவை. நமக்கு அப்படி இல்லை, மத நல்லிணக்கம். எனக்கு இஸ்லாமியர் கூட நான் போகிறேன், இப்போ கூட எங்கேயாவது அந்த பள்ளியில் வாங்க சொல்லும்போது நிறைய பேர் ஆஃப் பண்ணிடுவாங்க ப்ரோக்ராம்லாம், பார்த்துருப்பீங்களா? எல்லாம் இந்துக்களும் அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு, அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. சார், நம்மளாம் மத நல்லிணக்கம் அதிகமாக உள்ள மாநிலம் சார். வெங்கடேசன் போன்ற ஆட்கள் வந்து ரொம்ப அதிகமாக ஒரு விமர்சிப்பது.
சார், கடைசியாக ஒரு கேள்வி. சேகர்பாபு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஆர் சாமிநாதன் அவர்கள் தீர்ப்பு கொடுத்தோன்னே அந்த தீர்ப்பு எதிர்த்து மேல்முறையீடு போயிருக்காங்க. அதான் இது மாதிரி வந்து தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு. அது ஏன் சார் அது மாதிரி போனதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கும்?
முதல்ல அந்த அவர் வந்து நம்ம ஒரு தற்குறி அந்த மினிஸ்டர், அவர் அறநிலையத்துறை அமைச்சர். அறநிலையத்துறை அதில் போகிற காசுலாம் நீ தாங்க இன்னோவா காரும் சும்மா ஜாலியாக இருக்கீங்க. இதெல்லாம் தெரியாமலாம் பேசக்கூடாது. இப்போது நிறைய மேடைகளில் போகிறாரு, கிறிஸ்டியன் கிட்ட போகிறாரு, அல்லேலூயா சொல்கிறாரு, அப்புறம் மாலை போடு அது பேர் என்ன ஐயப்பனுக்கு போகிறாரு, அப்புறம் முஸ்லீம்கள் போனால் சலாம் அலைக்க சொல்கிறாரு. ஓகே, மத நல்லிணக்கம், ஒரு அமைச்சர் என்பவர் எல்லா மதங்களுக்கும் சமமானவர். ஆனால் ஒரு அறநிலையத்துறை அறநிலையத்துறை நீங்கள் இந்து மக்கள் இந்து அறநிலையத்துறைன்னு ஒரு வச்சுக்கின்னு அதுலேருந்து காசை வாங்கிட்டு நீங்கள் மேல்முறையீடு போகலாமா? இதை பச்சை அயோக்கியத்தனம் இல்லை, உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சிக்கிறீங்களா? காலி, டோட்டல் காலி நீங்கள்.
நன்றிங்க சார்.